அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. உச்சி மீது வானிருந்து ஏலுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. நான் சுப்பிரமணிய பாரதியார். நான் எட்டயபுரத்தில் பிறந்தேன். நான் குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, தேச விடுதலை, பெண் விடுதலை, பல பாட்டுகள் பாடியிருக்கிறேன். ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்காத பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, குழந்தைய வையாத பாப்பா. நாம் அறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல் எங்கும் காணோம். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானம் அறிந்தன அனைத்து அறிந்து வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானம் அறிந்தன அனைத்து அறிந்து வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. நன்றி, வணக்கம்.